ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் இருக்கார் இல்லையா, அவருக்கு எதிராக ஆதாரம் சொல்கிறதுக்கு, அதாவது சாட்சி சொல்கிறதுக்கு வந்திருக்கா இந்த ரஞ்சிதா. இவளுக்கு எப்படி இவ்வளோ தைரியம் வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாத்துக்கும் காரணம் இந்த ராஜேஸ்வரி தான். அவளுடைய கேவலமான திட்டத்தினால தான் இது எல்லாமே நடக்குது. இது எல்லாத்துக்கும் முழு முழுக்க காரணம் இந்த ராஜேஸ்வரி மட்டும்தான். அவளால் தான் இங்கே எல்லாமே தப்பு தப்பாக நடந்துட்டுருக்கு. இங்கே வந்து ரெண்டு கேஸ் நடந்துட்டுருக்கு, அது யாருக்குமே தெரியாது. முக்கியமாக விஜய்க்கும் மல்லிக்கும் தெரியவே தெரியாது. அதாவது ஒன்று வந்து வெண்பாவை வந்து பார்த்துக்கிறதுக்கு தகுதியே இல்லாத ஆள் இந்த இவன் விஜய். அதனால அந்த ரேணுகாவை கொலை பண்ணது அவன் தான். அதனால எப்படி இவனால் ஒழுங்காக பார்த்துக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேஸ் நடக்குது. இன்னொரு பக்கம் டைவர்ஸ் நோட்டீஸ். இதுதான் நம்ம விஜய்க்கு தெரியுமே தவிர முதல்ல நடக்கிறது தெரியவே தெரியாது. அதனால் இங்கே வந்து கோர்ட்டில் கேஸ் நடக்குது, எல்லாருமே வாதாடிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் விஜயை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. விஜய்க்கு என்னன்னே புரியலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரஞ்சிதா தான் இதை வந்து நேரில் பார்த்த சாட்சின்னு சொன்னதுமே ஒரே ஆச்சரியமாக போயிடுது நம்ம விஜய்க்கு. என்ன நடக்குதுங்க, எதுவுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தான் நான் சொல்கிறதெல்லாம் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட சத்தியம் வாங்குறாங்க அந்த பைபிளில். அதுக்கப்புறமா ரேணுகாவை கொலை பண்ணதை நீங்கள் பார்த்தீங்களா அப்படின்னு சொன்னதும், ஆமாம் நான் பார்த்தேன், விஜய் தான் கொலை கொலை பண்ணார். இதில் வந்து ரேணுகாவுக்கு கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை. ரேணுகா வந்து சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நினச்சிட்டு இருந்தா. ஆனால் அவளை வேணும்னே மாடியிலேருந்து தள்ளி விட்டு கொலை பண்ணது விஜய் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ ஆதாரத்தை எடுத்து காட்டுறாங்க. அந்த வீடியோவில் எல்லாமே பதிவாயிருக்கு. அது என்னென்னா, ரேணுகாவை கொலை பண்ணார் இல்லையா, அந்த இடத்துல இவங்க தான் அந்த நேரத்தில் அந்த சமயத்தில் இவங்க தான் பக்கத்தில் நின்று வேடி அதை வீடியோ எடுத்த மாதிரி ஒரு வீடியோவை காட்டுறாங்க. அதில் இவங்களும் பதிவாயிருக்காங்க சிசிடிவி கேமராவில். அதை வந்து காட்டின நம்ம விஜய்க்கு ஒரே ஷாக்கு. ஐயோ எங்கேந்திரா இந்த வீடியோவை எடுத்திருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு, என்னடா இது, நமக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஆபத்துன்ற மாதிரி எல்லாமே தப்பு தப்பாக நடந்துட்டுருக்கே, நம்ம யாருக்கு என்ன பாவம் பண்ணோம், நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருந்தாலும் ஏதாச்சும் ஒரு தப்பு நடந்துக்கிட்டே இருக்குது, எதுக்காக இப்படியெல்லாம் நடக்குதுன்னு அவருக்கு ஒன்றுமே புரியல. அதுக்கப்புறம் ரஞ்சிதா, நீயா நீ கூட என் முதுகில் குத்திட்டியா, நீ ஏதோ பணத்தை ஆசை பிடிச்சிக்கிட்டு அந்த ராஜேஸ்வரியை பிடிச்சி தொங்கி நிற்கிற அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சேன். ஆனால் நீ இப்படி நடந்துக்கிற நினச்சி கூட பார்க்கல. என் மேலே அபாண்டமாக பொய்ப்பழி சுமத்த உனக்கு எப்படி மனசு வந்தது? ரேணுகா இப்போ வரைக்கும் எதனால் இறந்தா அப்படின்றதுக்கான ஒரு காரணம் கூட எனக்கு தெரியவே தெரியாது. அவள் பாட்டுக்கு போனால் கீழே விழுந்து இறந்துட்டா. நான் வேணாம் வேணான்னு தான் சொன்னேனே தவிர அவள் தான் வாழ பிடிக்கல வாழ பிடிக்கலன்னு போனான். இதுக்கு பின்னாடி என்ன சூழ்ச்சி இருக்குது, யார் இருக்காங்க அப்படின்றலாம் எனக்கு தெரியாது. ஆனால் இதில் நட நடந்த எல்லாத்துக்குமே நான் காரணம் இல்லை, எனக்கும் எதுக்கும் சம்மந்தமும் இல்லை, அது உனக்கும் தெரியும். ஆனால் நீ ஏன் இப்படி பொய் சாட்சி சொல்கிற எனக்கு சுத்தமாக தெரியல. அதுக்காக நான் உன் மேலே கோவப்படுறேன்னு மட்டும் தயவு செஞ்சு நினச்சிக்காதே. எனக்கு யார் மேலேயுமே கோபம் இல்லை, ஏன்னா எனக்கு என் மேலே தான் கோபம். என் கண்ணு முன்னாடியே ரேணுகா இறந்து போனப்போ நான் அவளை காப்பாற்றாமல் விட்டுட்டேன். அதுதான் எனக்கு பெரிய வருத்தமாக இருக்க தவிர வேறு எதுவும் இல்லை.
அதுக்காக ரேணுகாவை எனக்கு பிடிக்காதல்ல, அவள் மேலே நான் உயிரையே வச்சுருந்தேன். என் வெண்பா குட்டி மேலே எவ்வளோ உயிரை வச்சுருக்கணும் அதோட டபுள் மடங்கு நான் உயிரை ரேணுகா மேலே வச்சுருந்தேன். ஆனால் அவளுடைய நேரமும் இல்லை என்னுடைய கெட்ட நேரமும் என்னன்னு தெரியல, அவள் என்னை விட்டு சீக்கிரமாக போயிட்டா. அதுக்கு காரணம் நான் எப்படி ஆக முடியும் சொல்லு? நான் தெரியாமல் நடந்த விபத்து தானே தவிர மற்றபடி எனக்கும் அதுக்கு சம்மந்தம் இல்லை. இது எல்லாமே தெரிஞ்சும் நீ எப்படி தான் இப்படி பேசுறதுக்கு முன் வந்த அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. அதுக்காக நான் உன் மேலே கோவப்பட போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு விஜய் இருந்துக்கிட்டு சொல்ல, ஆனால் அவர் சொல்கிற எதுவுமே ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க நம்ம கோர்ட்டில். ஏன்னா எல்லாமே விஜய்க்கு எதிராக இருக்குல்ல, சாட்சியிலேருந்து வீடியோ ஆதாரத்துலேருந்து எல்லாமே அவருக்கு எதிராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே அவருக்கு எதிராக நடக்கிறதுனால அவரால் எதுவுமே பண்ண முடியாமல் திகைச்சி போய் நின்றுட்டுருக்காரு. அதுக்கப்புறமா மல்லி வந்து அவங்களுடைய டைவர்ஸ் கேஸ் இருக்கு இல்லையா, அந்த கேஸ்க்காக வந்திருக்காங்க. அதுலேயும் விஜய்க்கு டைவர்ஸ் கிடச்சிருது. இன்றைக்கி நம்ம யார் மூஞ்சில் முழிச்சோமோ தெரியல, எல்லாமே தப்பு தப்பாக நடக்குது. வெண்பா இப்போ நம்மளை விட்டு போக போகிறான், விஜய்க்கு வந்து அது ஒரு கஷ்டம். இன்னொன்று ரேணுகாவை கொலை பண்ணதெல்லாம் இவர் மாட்டிக்கினார், அது ஒரு கஷ்டம். இன்னொன்று மல்லி இவங்களை விட்டு போயிட்டா. ஒரே நாளில் மூணு கஷ்டம் வந்தால் எப்படி தான் தாங்குவார் சொல்லுங்கள்? இது கடவுளுக்கே அடக்கமோ என்னன்னு தெரியல. அந்த அளவுக்கு ஒரே நாளாக துயரத்தை அனுபவிச்சிட்டாரு நம்ம விஜய். அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. Thanks for வாட்சிங்.